இந்த ஜூனியர்லயா பதக்கத்தை ஜெயிக்கிட்டோம்.
இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே தெரிக்கும் தோட்டா சீனியர் டீமும் பதக்கத்தி சீனியர் டீமும் ரெடி ஆயிக்கோங்க. இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே தெரிக்கும் தோட்டா சீனியரு, பதக்கத்தி senior.
Toss won by Therikkum Thotta. Raid. Toss won by Therikkum Thotta.
தெரிக்கும் தோட்டா பதக்கத்தி.
சூப்பர். விட்டுருங்க விட்டுருங்க.
மேலும் இப்போட்டியை காண வந்திருக்கும்
நிப்பாட்டியா நிப்பாட்டியா தம்பி.
நம்மளோட ஆட்டத்தை கூப்பிட்ட உடனே எந்த ஒரு தயக்கமும் இல்லாம ரொம்ப உற்சாகமா ஆர்வமா அழகா வந்து சார் உட்கார போறாரு. அவரை பார்த்ததுக்கு அப்புறமா உற்சாகமா வருங்க. இதுல என்ன ஒரு விஷயம்னா, சாரே ஜூனியர்ல இருந்து கபடி பிளேயர் விளையாடுறதுனால நம்ம கபடியை பார்க்கறதுக்காக வந்திருக்காரு. நீங்களாம் அடுத்ததாக தெரிக்கும் தோட்டா வந்திருக்காங்க. பதக்கத்தி புடிங்க, பாயிண்ட் பிடிக்கணும். அச்சு வத்தேன் தடுமாறக்கூடாது. சூப்பர் சூப்பர் புடிச்சா.
ஏலே
யாரு தெரிக்கும் தோட்டா கொஞ்சம் நார்மலாக வளர்றாங்க. ஏ பாயிண்ட் எவ்வளவு? தெரிக்கும் தோட்டா விசஸ் பதக்கத்தி. பதக்கத்தி எவ்வளவு?
ஏலே ஏலே, பின்னாடி போய் உட்காருங்கடா, பின்னாடி போய் உட்காருங்க.
தெரிக்கும் தோட்டா
இங்கே உட்கார உங்க போய் உட்காருங்கடா, வயிறாடுறா.
பதக்கத்தி 4 பாயிண்ட், தெரிக்கும் தோட்டா இன்னும் அவங்களோட பாயிண்ட்ஸ் வந்து ஆரம்பிக்கல.
இங்கே சவுண்ட் கேக்குதா நீங்க பேசுறது? ஆமா.
கைதட்டுங்க கைதட்டுங்க, எப்படி விளையாடுறாங்க பாருங்க.
ஒரு பழக்கத்தை புடிங்க, புடிய விட்டீங்கன்னா பின்னோக்கி போடுவீங்க. Super super.
ஏ பின்னாடி உட்காருங்கடா. ஏலே
அஜித்தை நின்னுகிட்டே இருந்தா அப்படி பேர் ஆளை பிடிக்கணும்.
ஏலே ஏலே
இம்பாக்ட் பிளேயரா விடாத ஈசாக்கு, விடாத விடாத விடாம புடி புடி புடி. தம்பி கயர் தொங்குது பார்த்து. யார் அஜித் ஆயிடு 786ஆ? பேர் வச்சா மட்டும் முடியாது, ஆளை பிடிக்கணும். ஆமா, ஆளை பிடிச்சாதான் ஓட்டம்.
நவாசே வாடா.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். விட்டுருங்க.
நபிலே வாடா.
கோச்சா இருக்கிறாள் தான் கபடி.
என்ன செய்ய, இங்க இருந்து எடுத்தா போமா?
ஆமா, அங்கிட்டு போகலாம், அங்கிட்டு இங்கிட்டு போகலாம், இங்கிட்டு.
அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு எங்கிட்டு போவா?
ஆமா, இங்கே இங்கே அங்கிட்டு சண்டை போட்டு திருப்பி இங்கே நின்னுக்கிறான்.
அருமை பழக்கத்தி பயங்கரமா விளாண்டுட்டு இருந்தீங்க, வர வர ரொம்ப டல்லாயிருச்சு.
இங்க என்ன போம்ல?
இங்கே நின்று திருப்பி திருப்பி என்ன அடுத்த மேட்ச்
ஆ
மெதுவா சும்மா குடுறா அன்சாக்கு.
இது இதுனா டைம் ஒன்றா ஆஃப் பண்ணிக்கோ, அடுத்து ஆன் பண்ணிக்கோ.
ஆ
அதுக்கடுத்து கட் இப்போ அமர்த்த வேணாம்.
சரி, இப்பெல்லாம் அவ பண்ண தேவையில்லை இப்போ.
டைம் மட்டும் கேட்டால் அமர்த்திக்கலாம்.
அடிக்க கூடாது தம்பி, ஆளை பிடிக்கணும்.
அதில் பாரு, பார்த்து எங்கிட்ட அதுக்கடுத்து இவர் அடுத்த மேட்ச் கை கொடுப்பார் போலீஸு.
காலை புடி தம்பி. காலையில காலை சாப்பிட்டு போயில
ம்
நடுவில் வந்து நின்று வீடியோ எடு கை கொடுக்குறப்ப ஏய் கட் பண்ணி இந்த மேட்ச் முடிஞ்சு கை கொடுக்குற வரைக்கும் எடுத்து அடுத்து கட் பண்ணிடு.
பேரு டானு. சூப்பர் சூப்பர். பழக்கத்தி இப்பதான் ஃபார்ம் இறங்கியிருக்காங்க. போனஸ் +1. தம்பி ரெண்டு பேரை பிடிங்க. ரெண்டு பேரை பிடிச்சா 2 பாயிண்ட். சூப்பர். வந்துரு வந்துரு ராஜா வந்துரு. போதும் போதும் தம்பி. கடைசி ஒரு நிமிஷம், கடைசி ஒரு நிமிடம். புரியா? அமுக்கிட்ட கோழி அமுக்குற மாதிரி வந்துட்டாங்க இவரு. போதும் போதும், ஒரே அமுக்கு அமுக்குறீங்க.
என்னாச்சு? பதக்கத்திகள் பதக்கத்தி 7, தெரிக்கும் தோட்டா 12 பாயிண்ட். தெரிக்கும் தோட்டாக்கு லீடிங்ல இருக்காங்க. போனஸ் வந்து அமுக்கவே அமுக்குடா. அடுத்த டீம் ரெடி ஆகுங்க. சீக்கிரம் வாங்க தம்பி. கடைசி ரைடு ஃபர்ஸ்ட் பதக்கத்தி நல்லா ஃபார்ம்ல போயிட்டு இருந்தாங்க. மேட்ச் சுணக்கமாயிருச்சு. வாங்க.
காலு போற சவுப்பி எங்கிருச்சு.
தெரிக்கும் தோட்டா தொடர்ச்சியாக 7 முறை வின் பண்ண போறாங்க. ஒரே பேரு, டீமு, ஆளு மட்டும் வேற வேற. மேட்ச் மேலும் ஹிதாயத் கபடி லீக் சீசன் 10 கபடி போட்டிக்கு.